அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரா. புனித செல்வி. நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி பெரும்பாண்டி, கும்பகோணம் வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம். பள்ளி கல்வித்துறை எங்களுக்காக வழங்கிய நூலக புத்தகம் வாசிக்கப் போகிறேன். பள்ளி கல்வித்துறைக்கு மகிழ்வும் நன்றிகளும். என் குரல் தமிழ்நாடு அரசுக்கு நன்றிகள். என் குரல் இணையவழி கல்வி வானொலி www.kalviradio.comஇல் வெளிவருவது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. வாசித்த நான் என் புத்தகத்தின் பெயர் குகையும் குள்ளநரியும்.
நான் படித்த புத்தகம்.
எழுதியவர் எழுத்தாளர்
ச. மாடசாமி அவர்கள்.
ச. நா. மாடசாமி அவர்கள். வாசிக்கப் போகிறேன். ஒரு காடு. காட்டில் ஒரு குகை. குகையில் குள்ளநரி வசித்தது. குள்ளநரிக்கு வீடு அதுதான். அது யார்? அட, ஒரு சிங்கம். சிங்கம் மெல்ல மெல்ல நடந்தது. தள்ளாடி நடந்தது. ஏன்? அதுக்கு பசி. சிங்கம் குகையை பார்த்தது. அது காலை நேரம். குகை ஒரே இருட்டாக இருந்தது. உள்ள சாப்பிட எதுவாக கிடைக்குமா? கிடைத்தால் பசியே போகும். சிங்கம் வாய் பூரா எச்சில். குகைக்குள் குள்ளநரி. குள்ளநரிக்கு
தெரிந்தது. தெரிந்தது.
தெரிந்தது வெளியே வந்தால் ஆபத்து.
வந்தால் ஆபத்து.
என்ன செய்யலாம்? குள்ளநரி
அடி தொண்டையில்.
அடித்தொண்டையில் பேசியது. யார்? யார் நீ? குள்ளநரி குரலை கேட்ட சிங்கம், ஒருவேளை குகை பேசுமா?
பேசுமோ?
இருக்கும் இருக்கும். சிங்கம் பயந்து விட்டது. நான் சிங்கம். குள்ளநரி கேட்டது, உனக்கு என்ன வேண்டும்? சிங்கம் சொன்னது, எனக்கு பசிக்குது. குள்ளநரி நடுக்கம். குகையில் வெளியே சிங்கம்
போச்சு. போச்சு.
போச்சு. சிங்கம் உள்ளே வந்தால் அவ்வளவுதான். குள்ளநரி கதை முடிஞ்சிருச்சு.
கதை முடிஞ்சிச்சு.
என்ன செய்யலாம்? குள்ளநரி திட்டம் போட்டது. உள்ளே வராதே என்றது குள்ளநரி. சரி சரி என்றது சிங்கம். கண்ணை மூடி என்றது குள்ளநரி. எதுக்கு? ஏன்
என்றது.
என்றது சிங்கம்.
மூடு
மூடு என்று உத்தரவு போட்டது குள்ளநரி. குகை பேசும் போல சிங்கம் நினைத்தது. சரி சரி
என்றது. கண்ணை மூடி.
என்றது. கண்ணை மூடியது. குள்ளநரி உள்ளே இருந்து பேசியது. கண்ணை மூடு. சூரியன் வந்தவுடன் கண்ணை திற.
முன்னால்
உன் முன்னால் இரை இருக்கும். சிங்கம் கண்ணை
கட்டியாக கட்டியதாக.
கட்டியதாக மூடிக்கொண்டது.
சரி.
சரி சரி என்றது. குள்ளநரி சத்தம் போடாமல் நடந்தது. மெதுவாக மெதுவாய் நடந்தது. குகையின் வாசலுக்கு வந்தது. சிங்கம் கண்ணை மூடிக்கொண்டு இருந்தது.
கொண்டு
சூரியன் வந்த பிறகு கண்ணை திறந்தது. குகையில் சென்றால் சரி இருந்தது.
சொன்னால்
குகை வெளியே வந்த குள்ளநரி அவ்வளவுதான். எடுத்த ஒரு ஓட்டம், படு ஓட்டம்.
படு
காட்டுக்குள் ஓடியது. இனி அதை கண்டுபிடிக்க முடியாது. சூரியன் வந்தவுடன் சூல் என்று வெளி சிங்கம் கண்ணை திறந்தது. சூரியன் இரையை தேடியது.
இரையை தேடியது.
இரை எங்கே?
இரை எங்கே?
அது இல்லை.
இல்லை.
சிங்கம் தேடி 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 பார்த்தது. இரை எங்கே? இரை இல்லையே. குகையில் பார்த்தது. என் இரை எங்கே? என் இரை எங்கே? என்று கேட்டது. குகை எதுவும் பேசவில்லைதானே? அது சரி. குகை தவறு.
தவறு தவறுன்னு சொல்லு.
குகை பேசுமா? சொல்லுங்கள். குகை பேசுமா? பேசாது. இந்த புத்தகத்தின் பின்னட்டை வாசிப்பு இயக்கம். புத்தகம் எதை சொல்ல தவிக்கிறது? உன்னிடம் வந்து இருக்க. புத்தகம் ஒரு சுமை இல்லை, சுமையாக இறகி பறக்கும் வைக்கிறது.
சுமையை
உங்களுக்கு கிடைந்த இறக்கை அது.
இறக்கை.
மகிழ்வும். நன்றி.
ர. புனித செல்வி ரசித்து வாசித்த குகையும் குள்ளநரியும் என்ற இந்த புத்தகத்தை சென்ற வருடம் சிவபாலனி அவர்கள் ரசித்து வாசிச்சாங்கங்கிறது ரொம்ப அழகான விஷயம். பள்ளி கல்வித்துறை வழங்கும் கதை புத்தகங்கள் குழந்தைகளை மிகவும் ஈர்க்கிறது என்பது ஆகச்சிறந்த உண்மை.